உலகில் யாரைப் போலவும் அல்லாமல் தனக்கென தனிப்பாணியில் அதிவேகத்தில் பந்துகளை வீசி கிரிக்கெட் உலகையே திரும்பி பார்க்க செய்தவன் த yorker king lasith malinga. அந்த லெஜண்டின் ஓய்வு இலங்கை கிரிக்கெட்டை மட்டுமல்ல உலக கிரிக்கெட்டையே பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. அந்த இடத்தை நிரப்பும் வகையிலே ஒரு இளம் வீரன் அண்மையில் அறிமுகமானான், maneesha patheerana. அண்டர் நைன்டீன் போட்டிகளில் malingaவை மீண்டும் பார்த்தோம். அதே ஸ்டைல், அதே ஆக்ஷன், அதே வேகம் என அசாத்திய திறமையாளனாக அவன் காணப்பட்டான். மும்பையில் ஆடியது முன்னைய malinga, இப்போது எங்களோடு இருப்பது சென்னை malinga. அண்டர் நைன்டீனில் ஆடியவனை அணியில் இணைத்து அடுத்த ஆண்டே களத்தில் இறக்கி அரவணைப்புடன் பார்த்து கொண்டார் தல தோனி. தன் தேசிய கொடியில் இருப்பதோ சிங்கம், சிஎஸ்கே கொடியில் இருப்பதும் சிங்கம். தன்னை வளர்த்தெடுக்கும் மன்னனின் சாம்ராஜ்யத்தை அழிக்க நினைக்குமா இந்த இளம் சிங்கம்? நூற்று ஐம்பது பிளஸ் வேகத்தில் யோக்கர், பவுன்சர் என பல வித்தைகளை காண்பித்து வீசி துடுப்பாட்டக்காரர்களை கர்ஜனையுடன் வெளியே துரத்துகிறான் இந்த புன்னகை மதீஷ. மிக சிறந்த பினிஷராக, பினிஷர் பந்து வீச்சாளராக மாறிவிட்டார் இந்த மதீஷ. ஒரு ஓரத்தில் நின்றவனை அரவணைத்து பல ஐடியாக்களை கொடுத்து சென்னை சூப்பர் கிங் எனும் மாபெரும் அணியின் வெற்றி வாகைக்கு தன் கண் கையில் பந்து எனும் வாளை கொடுத்தது இந்த சின்ன பையனின் கையில். இது அவ்வளவு சாதாரண விடயமல்ல. அது தோனி எனும் மகோன்னத வீரனின் அன்பு. மதீஷ இலங்கை அணியின் முக்கியமான சொத்து. உலகக்கிண்ணம், டி டுவெண்டி போட்டிகள் என இலங்கை அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து என பொது வெளிகளில் தல தோனி புகழ்வது அவருடைய அன்பை வழிகாட்டுகிறது. இந்த ஐபிஎல் எனும் பெரும் சமரில் இறுதி வரை சென்று வெற்றி வாகை சூட மஞ்சள் கொடிக்கு பக்கபலமாக இருக்கட்டும் இந்த maneesha patheerana.